அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசுந்தங்களே, akshayatritiya இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தங்கம் வாங்க மிக சரியான நேரம் மற்றும் தங்கம் வாங்கியவுடன் அப்படியே அணியலாமா, அதனுடைய சூட்சுமம் என்ன, இந்த ஆடியோவில் உங்களுக்காக காத்திருக்கின்றது. ஆடியோவை முழுமையாக கேளுங்கள். அன்பு சொந்தங்களே, உங்களது குலதெய்வத்தின் பரிபூர்ணமான அருளை பெற முறைப்படி குலதெய்வத்தை வீட்டுக்கு அழைக்கும் பூஜை எவ்வாறு செய்யணும் அப்படிங்கிறத இருபத்தி ஒரு நாட்கள் வாட்ஸ்அப் மூலமாக உபாசனை வகுப்பாக எடுக்கப் போகின்றேன். அதே போல நவ கிரகங்களின் தோஷங்கள் அத்தனையும் நீங்க நவகிரக உபாசனை வகுப்பு இருபத்தி ஏழு நாட்கள் வாட்ஸ்அப் மூலமாக எடுக்கப் போகின்றேன். உங்கள் வீட்டில் எந்த பொருட்களை எங்கே வைக்கணும் என்று அடிப்படை வாஸ்து விதிகளை தெரிந்து கொள்ள முப்பது நாட்கள் வாஸ்து சாஸ்திர பயிற்சி. இந்த வாட்ஸ்அப் பயிற்சிகள் பற்றிய விளக்கம் தேவையெனில் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள், விளக்கம் தருகின்றேன். அட்சய திருதியை மிக புனிதமான ஒரு நாளாக பல வருடங்களாக நாம் பின்பற்றி வருகின்றோம். இந்த அட்சய திருதி நாளில் என்ன பூஜை செய்யணும்னு ஏற்கனவே நம்ம சேனலில் தெளிவாக கொடுத்துருக்கேன். அந்த ஆடியோட லிங்க் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. தங்கம் வாங்க நல்ல நேரத்தை சொல்லுகின்றேன். நான் சொல்லக்கூடிய இந்த நேரத்தில் நீங்கள் அட்சய திருதியை நாளில் தங்கம் வாங்கினா, தங்கமோ வெள்ளியோ வாங்கினால் லக்ஷ்மி கடாட்சம் அந்த அளவுக்கு இருக்கும், நகை சேரும். பத்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை இருபத்தி ஏழு வெள்ளிக்கிழமை காலை ஒன்பது முப்பது மணியிலிருந்து பத்து இருபத்தி ஒன்பதுக்குள் தங்கம் வாங்கலாம். அல்லது நண்பகல் பனிரெண்டு முப்பத்தி ஒன்றிலிருந்து ஒன்று முப்பத்தி ஒன்று வரை தங்கம் வாங்கலாம். அல்லது மாலை நான்கு முப்பத்தி ஒன்றிலிருந்து இரவு ஏழு முப்பதுக்குள்ள தங்கம் வாங்கினீங்கன்னா தங்கம் சேரும், ஆபரண வசியம் ஏற்படும். சரி, நம்ம தங்கம் வாங்கிட்டோம், தங்கம் வாங்கிட்டு அதை அப்படியே அணிந்து கொள்ளலாமா அப்படின்னா அந்த மாதிரி அணியக்கூடாது. நீங்கள் தங்கம் வாங்கியவுடன் அதை உங்கள் வீட்டில் இருக்கும் பெரியோர்கள் கையில் கொடுத்து அவர்களிடம் ஆசி பெற்று அந்த தங்க நகையை எடுத்து பூஜையில் வைத்து சுவாமிக்கு தூபதீபம் காட்டி மனதார் பிரார்த்தனை செய்து கொண்டு அதன் பிறகு நீங்கள் அதை அணிந்து கொள்வது மிக மிக சுபிட்சமாக இருக்கும். இப்போது தங்க நகை வாங்குறவங்க இந்த மாதிரி பண்ணுங்க. தங்க காசுகள் வாங்குறவங்க அதை பெரியவங்க கையில் கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு அந்த காசை வாங்கிக்கோங்க. பூஜையில் வச்சு வணங்கிட்டு எடுத்து போய் பீரோவில் வச்சிருங்க. கண்டிப்பாக சுபிட்சமாக இருக்கும். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்தனை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அட்சய திருதி நாளில் நமது அன்ன சேவா குழு ஆதரவற்ற முதியோர்களுக்கு உணவு தானமும் அவர்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி தரும் தானமும் செய்ய இருக்கின்றோம். இந்த தான தர்மத்தில் உங்களால் முடிந்த பங்களிப்பை தாருங்கள். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.